தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு லட்சம் போலீசார் குவிப்பு, தேவேந்திரர்கள் எச்சரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தேவேந்திரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது ஆங்கில புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ஆகவே புத்தாண்டு கொட்டா கொண்டாட்டங்களில் எந்தவித அசம்பாவிதங்கள் எதுவும் நிகழக்கூடாது என்பதற்காக காவல் பணியில் ஒரு லட்சம் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மெரினாவில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கடலில் நாளையும் நாளை மறுநாளும் குளிக்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழகம் முழுவதும் முக்கியமான இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற பெயரில் ஏதாவது பிரச்சனைகள் சிக்கி மாட்டிக்கொள்ள வேண்டாம், காவல்துறையிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களை மிக எளிமையாக தங்களுடைய ஊரிலே கொண்டாடுங்கள். பொது இடங்களில் ஆடம்பரமாக வெடி வெடித்து மது அருந்தி கொண்டாட வேண்டாம். பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் எதிரி கர்ஜிக்கும் சிங்கம் போல் வாய்ப்பு தேடி காத்து கொண்டிருக்கிறான். குசுவிட்டால் கூட குண்டு வெடிச்சதா போய் புகார் கொடுப்பாங்க. அப்படி ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. ஆகையால் எதிரிகளுக்கு அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்க வேண்டாம். தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த நாளை நாளை மறுநாள் புத்தாண்டு கொண்டாட்டங்களை மிக எளிமையாக தங்களுடைய ஊரிலே சுருக்கமாக கொண்டாடவும். மது அருந்திவிட்டு வெடி வெடித்து வெடித்து விட்டு இருசக்கர வாகனங்களில் அலப்பறை செய்து கொண்டாட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். பிரச்சனைகளில் சிக்க வேண்டாம், கவனம் தேவை.